ஏன்பா பார்த்தா படிச்சவன் மாதிரி இருக்க, நீ எப்படி இங்க வந்த?
கொஞ்சம் சும்மா இரு, எனக்கு தொந்தரவு செய்யாது.
சும்மா குழப்பிக்கிட்டு இருக்காத. மனசை திறந்து விஷயத்தை வெளியில சொன்னாதான் உன் கவலையும் தீரும்.
இருக்கிற ஒரு வீட்டை அடமானம் வச்சு என்னை பட்டதாரி ஆக்கினா எங்க அம்மா. கடன் அடைக்கிறதுக்காக இரவு பகலா பாடுபட்டு சிறுக சிறுக சேர்த்த பணத்தை எடுத்துக்கிட்டு பேங்குக்கு போறேன். சில்லறை கேட்க வந்தா ஆறு விரல்காரன்.
இருங்க சார், வரேன். சார், உங்களை ஏஜென்ட் பார்க்கணுமா?
வாங்க, உட்காருங்க. உங்க பேரு?
Selvam.
Good morning inspector.
Good morning.
இவர்தான் ரொம்ப சாமர்த்தியமா கட்ட வேண்டிய பணத்தோட ரெண்டு கள்ள நூறு ரூபா நோட்டையும் சேர்த்து கொடுத்துட்டார்.
என்ன கள்ள நோட்டா? சார்,
நடங்க ஸ்டேஷனுக்கு. சொல்ல வேண்டியதெல்லாம் அங்க வந்து சொல்லுங்க.
எப்படியாவது அந்த கயவனை கண்டுபிடிச்சு நான் நிரபராதிங்கிறத நிரூபிப்பேன்.
அது எப்படி முடியும்? நீ இருக்கிறது உள்ள, அவ இருக்கிறது வெளியே.